தளபதியோட கடைசி படமான 69 படத்துக்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா இப்ப வந்திருக்கு. கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இந்த நிலைமையில இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தளபதியை பிடிக்காத சில பேர் சோசியல் மீடியால ஒரு கதை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதியோட கடைசி படமான 69 படத்துக்கான ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் 5 மணிக்கு ரிலீஸ் ஆச்சு. தளபதியோட கையில நெருப்பு தீபம் இருக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஜனநாயகத்தின் தீபம் ஏற்றுபவர் விரைவில் வருகிறார் அப்படின்ட்டு ஒரு தரமான வாக்கியமும் அந்த போஸ்டர்ல இருந்தது. சோ இத பார்த்து காண்டான சில பேர் இப்போ சோசியல் மீடியால என்ன கதை கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நடிகர் விஜயால மாநாடு நடத்த முடியல, தொண்டர்கள் அண்ட் ரசிகர்கள் கட்சி மேல அதிருப்தியில இருக்காங்க, நடிகர் விஜயால பிரச்சனைகளை சமாளிச்சு ஒரு மாநாடு கூட நடத்த முடியல, இவர் எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு பரவலா சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. சோ இந்த விமர்சனங்களை மறைக்கிறதுக்காக தான் இப்போ அவரோட அடுத்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து மக்களோட மனநிலையை திசை திருப்ப பாக்குறாரு அப்படின்ட்டு ஒரு கட்டுக்கதையை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சில்லறத்தனமான வேலைகளை யாரு செய்வா அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். தளபதி முதலமைச்சராக போறாரு அப்படின்னு சொன்னாலே உடன்பிறப்புகளுக்கு வைத்தறிச்சலா இருக்கும் போல. இப்போ தளபதியோட கடைசி பட அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர்ல ஜனநாயகத்தின் தீபம் ஏற்றுபவர் அப்படின்னு ஒரு நங்கூரத்தை நச்சுன்னு போட்டிருக்காங்க. இந்த ஒரு வார்த்தை போதும், இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் உடன்பிறப்புகளுக்கு வைத்தெரிச்சல் நிக்கவே நிக்காது. சோ கதறல் வந்து இன்னமும் அதிகமாயிரும். அது எல்லாத்தையுமே பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.